உழைப்பினால் முன்னேற முன்னேறக்கூடிய ராசிகள் அப்படின்னு சிலது இருக்குது. சில சில பேர் புலம்பிப்பாங்க, என்னது எவ்வளவு உழைச்சாலும் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேரை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த ராசிக்காரவங்கெல்லாம் உயர்ந்து உழைப்பில் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் மிக உயரத்தில் கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்நாளில் சந்திப்பாங்க. ஏன்னா கடின உழைப்பையும் நம்ம முன்னேறலையே, எவ்வளோ உழைச்சாலும் நமக்கு வந்து பற்றாக்குறையாகவே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த ராசிக்காரங்களாம் கண்டிப்பாக ஒரு உயரத்தை எட்டி பிடிப்பார்கள். அது எந்தெந்த ராசி அப்படின்னா ரிஷப ராசி, கடகம், கன்னி, விருச்சகம், தனுசு, மகரம், மீன ராசிகள். இந்த ராசிகள்லாம் கண்டிப்பாக அவங்களுடைய கடினமான உழைப்பினால் மனம் கலைக்காமல் அவங்க உழைக்க உழைக்க அவங்களுக்கு செல்வம் வந்து சேரும், முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்க மிக உயரத்தை அடைவார்கள் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த ராசிக்காரர்கள் நம்பிக்கையோடு உழைக்க உழைக்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்லதொரு எதிர்காலம் இருக்குது.